என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இந்த வராகி நான் கொண்டு வந்த குங்குமத்தை தொட்டு உனக்கான பேரதிர்ஷ்டத்தினை என்னிடத்திலிருந்து பெற வந்திருக்கின்ற இந்த விடியலில் என் பிள்ளையே, உன் தாயானவள் நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் தெளிவாக நீ புரிந்து கொண்டாயானால் பேரதிர்ஷ்டம் உன்னை தேடி வருவதை உன்னால் உணர முடியும். அதிர்ஷ்டம் வரும், அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கும் என்று சொல்லிவிட்டால் மட்டும் போதுமா? என் பிள்ளையே, அதற்காக நீ என்ன செய்திருக்கிறாய் என்பதனையும் இந்த வராகி நான் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நிச்சயமாக நான் இருந்து உனக்கான நல்ல விஷயங்களை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நொடியிலும் நீ எல்லாவற்றையுமே தெளிவாக புரிந்து கொண்டாயானால் அம்மா சொல்ல வருகின்ற விஷயங்கள் உன் மனதில் அப்படியே பதியும். இல்லை, ஏதோ தெய்வம் என்று ஒருவர் பேசுகின்றார், அவர் வார்த்தைகளை கேட்டுதான் பார்ப்போம் என்று சொல்லி நம்பிக்கை இல்லாமல் நீ எதை கேட்டாலும் அது உனக்கு நடக்காது. தெய்வத்தினுடைய அருள் ஒருவருக்கு இருந்தால் மட்டும்தான் அந்த தெய்வம் இது போன்று உன் முன்னால் வந்து நிற்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, எல்லாவற்றையுமே மனதிற்குள் போட்டு தேக்கி வைத்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் நீதான் சொல்கின்றாயல்லவா, யாரிடத்தில் என்ன சொன்னாலும் நம்மை ஏளனமாக பார்ப்பார்கள் என்று என் குழந்தை நினைக்கிறாய். உன் அம்மா மற்றவர்களிடத்தில்தான் உன்னை எதையும் சொல்லக்கூடாது என்று சொன்னேனே தவிர ஒரு பொழுதும் என்னிடத்தில் சொல்லக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. அதனால் அதனை உணர்ந்து கொண்டு எத்தனை கஷ்டங்கள் உனக்கு இருந்தாலும் அதை உன் அம்மா என்னிடத்தில் நீ எப்பொழுதுமே சொல்லிவிட பழகு. மரண வாயில் நின்றால் கூட எதிரி முன்னால் ஒருபோதும் அழுதுவிடக்கூடாது. அவனுக்கு தேவை உன்னுடைய மரணம் கிடையாது, உன்னுடைய அந்த அழுகைதான் என்பதனை புரிந்து கொள். இதை நான் சொல்லும் பொழுது உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம், அல்லது உனக்கு இது என்னவென்று கூட யோசிக்க வைக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, நான் சொல்கின்ற விஷயம், நான் நடத்துகின்ற விஷயம் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு உரிமையானதை உன் கைகளில் கொடுப்பதற்காக மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வரும் என்பதனை புரிந்து கொள். நீ நினைக்கலாம் மற்றவர்கள் நம்மை கண்ணீர் சிந்த வைக்கிறார்கள் என்று. நீ அந்த கண்ணீரை சிந்தியது உன்னுடைய தவறா அவர்களினுடைய தவறா என்று முதலில் புரிந்து கொள். அவர்களின் எண்ணங்களை உண்மையாக்க நினைத்தது உன்னுடைய தவறுதானே. நல்லவன் போல நடிப்பவனை இந்த ஊரும் இந்த உலகமும் விரும்பத்தான் செய்யும். ஆனால் நல்லவனாகவே எவன் ஒருவன் வாழ்கின்றானோ அவனை மட்டும்தான் தெய்வம் விரும்பும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
எல்லாவற்றையும் சாதாரணமாக ஏற்றுக்கொள்ள நினைக்காதே. எல்லா விஷயங்களும் பெரிதென்று எண்ணி வருத்தப்படாதே. இந்த தெய்வம் இருக்கும் பொழுது என்னை தாண்டித்தான் எதுவும் நடக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னுடைய திறமையை கொள்கின்ற முதலாவது எதிரி உன்னுடைய தயக்கம் என்பதனை முதலில் புரிந்து கொள். எந்த இடத்தில் தயங்கி நிற்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய திறமையும் அங்கே உனக்கு எதிராக மாறிவிடும். இவ்வளவு முயற்சிகள் செய்தும் எந்த பலனும் இல்லாமல் போய்விடும் என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயமும் தன்னிடத்தில் இருக்கும் பொழுது அதன் அருமை என்னவென்று புரியாது. அதே நேரத்தில் அது தன்னை விட்டு சென்று விட்டால் அதன் அருமை என்னவென்று நிச்சயமாக ஒருவருக்கு புரியும் அல்லவா? அந்த அருமை என்னவென்று உன் அம்மா உனக்கு சொல்கின்றேன், கவனமாக கேள். பள்ளிக்கூடத்திற்கு நீ போன பிறகுதான் விளையாட்டினுடைய அருமை என்னவென்று உனக்கு புரியும். நீ கல்லூரிக்கு போன பிறகுதான் பள்ளிக்கூடத்தின் அருமை என்னவென்று புரியும். அம்மா சொல்வது புரிகின்றதா? வீட்டிலிருந்து நீ விளையாடி கொண்டிருக்கின்ற சிறு பருவத்தில் விளையாடாமல் எப்பொழுது பள்ளிக்கு செல்வோம் என்று எதிர்பார்த்திருப்பாய். ஆனால் அங்கு சென்ற பிறகுதான் அதிலிருந்து உன்னால் விடுபட முடியாது. இனி அந்த பழைய விளையாட்டுக்களை எல்லாம் நம்மால் விளையாட முடியாது என்று உனக்கு தோன்றும். அதுபோல பள்ளியில் படிக்கும் பொழுது அதை பெரிதாக அனுபவித்து படிக்க மாட்டாய். எல்லாமும் கடினம் என்று நினைத்துத்தான் நீ கடந்து வந்து கொண்டிருப்பாய். ஆனால் கல்லூரிக்கு சென்ற பிறகுதான் இந்த பள்ளி பருவம் எத்தனை அருமையான பருவம் என்று உனக்கு என்ன தோன்றும். அதன் அருமை அப்பொழுதுதான் உனக்கு தோன்றும். அதுபோல நீ வேலைக்கு சென்ற பிறகுதான் படிப்பின் அருமை என்னவென்று உனக்கு புரியும். அன்று நாம் சரியாக படித்திருக்கலாமோ, இந்த விஷயத்தை சரியாக கற்றுக்கொண்டிருக்கலாமோ, இப்பொழுது இவர்களிடம் நம்மால் பதில் சொல்ல முடியவில்லையே என்று அன்று நீ அதனுடைய அருமையை உணர்ந்து கொள்வாய். அதுபோல ஓய்வு பெற்ற பிறகுதான் செய்து கொண்டிருந்த வேலையினுடைய அருமை என்னவென்று புரியும். ஒன்றுமே செய்யாமல் இருக்கும் பொழுதுதான் நாம் அதில் எதையாவது சாதித்திருக்கலாமோ என்று உனக்கு நினைக்க தோன்றும். அதுபோல மரண படுக்கையில்தான் ஒருவனுக்கு வாழ்க்கையின் அருமை தெரியும். நாம் இந்த வாழ்க்கையை இப்படியாக வாழ்ந்திருக்கலாமோ, அப்படியாக வாழ்ந்திருக்கலாமோ என்று அப்பொழுதுதான் நினைக்க தோன்றும். அதனால் எப்பொழுதுமே வாழ்க்கை வாழும் பொழுது நல்லபடியாக வாழ்ந்துவிட வேண்டும். அப்பொழுதுதான் அதன் அருமை என்னவென்று உனக்கு புரியும். தேவையில்லாத விஷயங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் எப்பொழுதும் உன் மனதிற்குள் இருந்து இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்காலத்தை நீ சந்தோஷமாக மாற்றாமல் இழக்க நினைக்காதே. எதுவாக இருந்தாலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். வெற்றிகரமான வாழ்க்கையை விட மனநிறைவான வாழ்க்கைதான் இங்கு சிறந்தது.
ஏனென்றால் வெற்றி என்பது மற்றவர்களால் நிர்ணயிக்கப்படுகின்றது. ஆனால் மனநிறைவு என்பது உனக்குள் தான் இருக்கின்றது. அதை நீ நினைத்தால் மட்டும்தான் முடிவு செய்ய முடியும் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, ஒரு ஆடானது பசிக்காக அலைந்து கொண்டிருக்கின்றது. மனிதன் அதை ருசிக்காக அலைந்து கொண்டிருக்கின்றான். இதுதான் வாழ்க்கை. ஒருவரை நாம் மற்றொருவர் உண்ணுகின்ற நிலைதான் இங்கு இருக்கின்றதல்லவா? அப்படியானால் என் குழந்தையே, எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் ஆசைப்படுவதில் தவறு கிடையாது. ஆனால் அந்த ஆசை அளவோடு இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கை நிச்சயமாக ஆரோக்கியமானதாக இருக்கும். அந்த ஆசை எப்பொழுது பேராசையாக மாறுகின்றதோ அப்பொழுது உன் வாழ்க்கை உன் கைகளில் இருக்காது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளைக்கு எப்பொழுதும் ஆசைகளோடு நின்றுவிட வேண்டும் என்றுதான் உன் அம்மா நானும் ஆசைப்படுகின்றேன். உன்னை தூசி என்று நினைப்பவர்களிடத்தில் நீ தூசியாக இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும் பொழுதெல்லாம் நிச்சயமாக கண்கள் கலங்குவார்கள். ஏன் உன்னை தூசி என்று நினைத்தோம் என்று. அந்த அளவிற்கு அவர்கள் முன்னிலையில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் வேறு வழியே இல்லை என்று சொல்லி சிரிக்கும் சிரிப்பிற்கும் அர்த்தம் ஆயிரம் உண்டு. அதனால் எதற்காக சிரிக்கிறோம், ஏன் சிரிக்கிறோம் என்பதில் நீ எப்பொழுதுமே கவனமாக இருந்து கொண்டிரு. அன்பை மட்டும் எப்பொழுதுமே அளந்து பார்க்காதே, அதை நீ உணர்ந்து பார். நீ உணர்ந்து பார்த்து அந்த அன்பை மற்றவர்களுக்கு கொடுத்தாயானால் அதே அன்பு மீண்டும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நாம் நினைத்தது போலத்தான் எல்லாம் நடக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாயானால் எந்த ஒரு செயலையுமே, எந்த ஒரு செயல் நீ செய்வதாக இருந்தாலும் அதை நீ சிந்தித்து செயல்பட வேண்டும், சிந்தித்து பேச வேண்டும். வார்த்தைக்கு அழகு எப்பொழுதுமே உன்னிடத்தில் இருக்க வேண்டும். நீ அழகாக பேசுகின்ற வார்த்தைகள் தான் உனக்கான சிந்தனைகளை நல்லபடியாக உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். உண்மையில் இங்கிருக்கின்றவனுக்கு மிக பெரிய சொத்து என்ன தெரியுமா? நோய் இல்லாத உடலும் வேதனை இல்லாத மனதும் தான். இந்த இரண்டும் எவனிடத்தில் இருக்கின்றதோ அவன்தான் உண்மையில் பணக்காரன் என்பதனை நீ புரிந்து கொள். உலகில் விலை மதிப்பில்லாத விஷயம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அது உன்னோடு இருக்கக்கூடிய விஷயங்கள் அல்ல, உனக்காக எதுவெல்லாம் இருக்கின்றதோ அந்த விஷயங்கள் தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயங்களை எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை விட உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளை உணர்ந்து அதில் இருக்கின்ற நல்ல விஷயங்களை நீ எடுத்துக்கொண்டாயானால் என்றுமே இந்த வாழ்க்கை நீ கேட்டதை விட பல சிறப்பான விஷயங்களை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் நாம் நினைத்தால் அது நம்மை வந்து சேரும். நாம் ஆசைப்பட்டால் அது நம்மோடு பயணிக்கும். அதனால் என்ன வேண்டும் என்பதனை உணர்ந்து கொண்டு அதனோடு பயணிக்க தொடங்கு. பேரதிர்ஷ்டத்தை உன்னால் பெற முடியும் என்ற நம்பிக்கை இருந்தால் அதை யார் தடுத்தாலும் நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கை மாறும். அதுபோல உன் வாழ்க்கையிலும் நல்ல மாற்றங்களை நான் கொண்டு வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்கும் சர்வ நிச்சயமான உண்மைகளை உணர்ந்து உன் வாழ்க்கையின் வெற்றியை நீ நல்லபடியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொண்டாலே போதும். எல்லாவற்றையும் தாண்டி நான் இருந்து உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் உன்னை நல்ல வழிக்கு கொண்டு சேர்க்கும் என்பதனையும் நீ உணர்ந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.